சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். சூரத்துல் பக்ராவுடைய பத்தொன்பதாவது வசனம். أو كصيب من السماء فيه ظلمات ورعد وبرق يجعلون أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت والله محيط بالكافرين. அல்லது அந்நயவஞ்சகர்களின் நிலை காரிருளும் இடியும் மின்னலும் உள்ள மேகத்திலிருந்து பொழிகின்ற பெருமழை போன்றதாகும். அதிலே சிக்கிக்கொண்டோர் இடி யோசையை கேட்டு இடி யோசையை கேட்டு மரணத்திற்கு அஞ்சி தம் விரல்களை காதுகளிலே திணித்துக் கொள்ளுகின்றனர். ஆனால் அந்த இறை மறுப்பாளர்களை அல்லாஹ் சூழ்ந்து கொள்ளுகிறான் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நயவஞ்சகர்களுக்கான இன்னொரு உதாரணத்தையும் இந்த இடத்திலே சொல்லுகின்றார். அடுத்து சூரத்துல் பக்ராவுடைய இருபதாவது வசனம். அந்த வசனத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா يقاد البرق يخطف أبصارهم كلما أضاء لهم مشوا فيه وإذا أظلم عليهم قاموا ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم إن الله على كل شيء قدير. மின்னல் அவர்களின் கண்ணொளியை பறிக்க பார்க்கிறது. அது அவர்களுக்கு சற்று ஒளி தரும்போதெல்லாம் அதன் வெளிச்சத்திலே அவர்கள் சிறிது தூரம் நடக்கின்றார்கள். அவர்களை இருள் கவ்வுகிற பொழுது அப்படியே நின்று விடுகின்றனர். அல்லாஹ் நாடினால் அவர்களின் செவிப்புலன்களையும் கண் பார்வையையும் பறித்திருப்பான். அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் உள்ளவனாக இருக்கிறான் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இருபதாவது வசனத்திலே சொல்லித் தருகிற செய்தியை நாம் பார்க்கிறோம். இப்போ நம்ம கடந்த வசனத்திலே பதினாறு, பதினேழு, பதினெட்டு வசனங்களிலே அல்லாஹ் ஒரு உதாரணத்தை சொன்னான். குறிப்பா பதினேழு பதினெட்டுல அல்லாஹ் ஒரு உதாரணத்தை சொன்னான். மசலுகும் கமசலில்லதி ஸ்தௌகத நாரா, அதாவது அவர்களுக்கு ஒரு ஓமானம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ் ஒரு ஓமானத்தை என்ன சொல்றான்னா சொல்லி காட்டுகின்றான், நெருப்பை மூட்டுகின்ற ஒருவனுடைய நிலையை போன்றது என்று என்ன செஞ்சான்னு சொன்னா ஒரு உதாரணத்தை சொன்னான். அந்த உதாரணம் திருப்பி ஏன் ரெண்டாவது ஒரு உதாரணத்தை அல்லாஹ் சொல்லுகிறான் என்று சொன்னால், அந்த நயவஞ்சகர்களிலேயே அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னா ரெண்டா பிரிக்கிறான் அல்லாஹ். முதல்ல சொன்னது ஒரு சாராருக்கான ஒரு ஓமானம். ரெண்டாவது இப்போ இந்த பத்தொன்பது இருபதாவது வசனத்திலே சொல்லுகின்ற இந்த ஓமானங்கள், இந்த எடுத்துக்காட்டுகள் இன்னொரு நயவஞ்சகர்களாக இருக்கக்கூடிய ஒரு சாராருக்கான ஓமானமாக எடுத்துக்காட்டாக அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அந்த முந்தைய வசனத்திலே, அதாவது பதினேழாவது வசனத்திலே கூறப்பட்ட அந்த உதாரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நயவஞ்சகர்களில் முதலாவது வகையினராக இருக்கிறார்கள். எப்படின்னு சொன்னா, அவர்கள் ஆரம்பத்திலே இறை நம்பிக்கை கொண்டு விடுகிறார்கள். அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு இறை நம்பிக்கை என்ன செய்றாங்கன்னா அந்த ஏகத்துவத்தின் பக்கம் அவர்கள் உள்ளே வந்து விடுகிறார்கள். அப்படி இறை நம்பிக்கை கொண்டதற்கு பிறகு மீண்டும் அவர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டு என்ன செய்றாங்கன்னு சொன்னா, அந்த இறை நம்பிக்கையிலிருந்து இறை மறுப்பாளர்களாக மீண்டும் மாறி போய் விடுகிறார்கள். அதைத்தான் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா கடைசி வரை அந்த இறை மறுப்பிலேயே உறுதியாக இருந்து கொண்டு சுயநலத்திற்காக வேண்டி முஸ்லீம்களை போன்று நடிக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தியை மசலுகும் கமசலில்லதி ஸ்தௌகத நாரா என்று சொல்லி நெருப்பை மூட்டுகின்றவனுக்கு ஒரு உதாரணமாக அந்த வசனத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். ஒட்டுமொத்தமா இறை நிராகரிப்பின் பக்கம் போயிட்டு முதல்ல இறை நிரா இறை இறை நம்பிக்கைக்கு வந்துட்டு மீண்டும் அதிலிருந்து இறை நிராகரிப்பிற்கு போய் திரும்பாமல், ஆனால் அதே சமயத்தில் தான் இறை நம்பிக்கையில் இருப்பதை போன்று நடித்து கொண்டிருப்பவர்கள் என்று சொல்லி அந்த பதினேழாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லிட்டு, இப்ப ரெண்டாவது ஒரு உதாரணத்தை அல்லாஹ் சொல்றான். இது யாருக்கு அப்படின்னு சொன்னா, இவர்கள் இவர்கள் இவர்களுக்கு ஒரு ஒரு சில நேரங்களிலே உண்மை புரிகிறது. ஆமா, ரப்பு ஒருத்தன் தானே, மனித தன்மை இப்படி தானே, இது பாவம் தானே, இது நன்மை தானே, இப்படி இந்த பாதையில் தானே போகணும், இப்படி என்ன செய்யறான்னு சொன்னா ஒரு நேரத்தில் அவனுக்கு நன்மைகள் அவனுக்கு புரிகிறது, எது சரியானது என்பது அவனுக்கு புரிகிறது. ஆனால் அடுத்த நிமிடமே என்னன்னு சொன்னா சந்தேகம் அவனுக்கு வருகிறது.
எப்படி இருக்குமோ, இல்லை எப்படி இருக்குமோ, இல்லை தப்பா நம்ம வர்றோமோ, என்ன செய்யறான்? மீண்டும் அவனுக்கு சந்தேகம் என்கிற நோய் அவர்களை தொற்றிக் கொள்ளுகிறது. இவர்களின் இந்த சந்தேகம்தான் இறை மறுப்பு மற்றும் தடுமாற்றம் ஆகியவற்றை என்ன செய்யுதுன்னு சொன்னா அவனுக்கு உள்ளே ஊட்டுகிறது. அதை அவன் என்ன செய்யறான்? அந்த நேரத்தில் அவன் தடுமாற ஆரம்பித்து விடுகின்றான். அந்த நேரத்திலே அவனுடைய மனது நிலையில்லாமல் தடுமாறுகிறது. இந்த பக்கம் இல்லாமல் அந்த பக்கம் இல்லாம தடுமாறி கொண்டு இருக்கிறான். அதுக்குத்தான் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே அவுக்க ஸய்யிபி மினஸ் ஸமாஇ ஃபீஹி உலுமாத்தும் வ ரஅதும் வ பர்க், நயவஞ்சகர்களுடைய நிலை என்னன்னு சொன்னா கடுமையான இருள், இருள் சூழ்ந்து இருக்கிறது. கடுமை சமயங்கள்ல மேகம் வந்து சில நேரங்கள்ல அப்படியே மூடு போல சொன்னா பகல் நேரம் கூட அப்படியே இருளாக சூழ்ந்து விடும். எனக்கு கூட ஒரு அனுபவம் இருக்கு. நான் குவைத்தில் இருக்கும் பொழுது ஆஃபீஸுக்கு வண்டி போயிட்டு இருக்கேன், சைட்டுக்கு போயிட்டு இருக்கேன். திடீர்னு பார்த்தா பகல் நேரம் காலை எத்தனை மணிங்க விடிந்து ஏறத்தாழ ஒரு ஒன்றரை மணி நேரம் பிற அதற்கு பிறகு ஏழு மணி வாக்குல திடீர்னு பார்த்தா அப்படியே சூழ் இருள் சூழ்ந்து விட்டது. அப்படியே வண்டியினுடைய அந்த முன்னால் இருக்கக்கூடிய வெளிச்சம்லாம் எந்த வேலையும் செய்யல, பாதையே தெரியல. அதனால என்னாச்சுன்னு சொன்னால் பல வண்டிகள் ஒன்றோடு ஒன்று மோதி ஆக்சிடென்ட்லாம் கூட ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நம்ம வெளியில போய் குவைத்தில் இருக்கும்போது ஒரு நிகழ்ச்சி கூட நம்ம பார்த்தோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால நமக்கு எந்த நிலையும் வராமல் நம்ம ஒரு ஓரம் கட்டி என்ன பண்ணணும்னு சொன்னால் வண்டியை நிறுத்திக்கிட்டோம் நம்ம. அதை தான் அல்லாஹ் சொல்றான், கார் இருள், கடுமையான இருள் சூழும். அப்படி இருள் சூழ்ந்து திடீரென்ற ஒரு இடி, ஒரு இடி இடிக்கும். அந்த சப்தம் இருட்டுக்குள்ள இருக்கிறான், இடி இடிச்சு அவனுக்கு அவனுடைய மனநிலை என்னவா இருக்கும்? ஒரு மின்னல், பயங்கரமான மின்னல் வீட்டுக்குள்ள இருக்கும். ஜன்னல் வழியா அந்த மின்னல் வெளிச்சம் உள்ள வந்தாலே நம்மளுடைய நிலை என்ன ஆகுதுங்க? பய ஒரு ஒரு மாதிரியான பயம், ஒரு மாதிரியான உள்ளுக்குள்ள ஒரு பதட்டம், ஒரு பயந்த நிலை. பக்கத்துல யாராவது இருந்தா ஓடி போய் கட்டி பிடிச்சிக்குவாங்க. ரொம்ப பயந்த சுபாவம் உள்ளவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா, பக்கத்துல ஒரு கணவன் இருந்தா கணவனை, பிள்ளைகள் பிள்ளைகள் தாயை போய் இப்படி என்ன செய்வாங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்கத்துல அந்த பயத்தின் காரணத்தால் என்ன செய்வாங்கன்னு சொன்னா தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு கட்டி கூட பிடித்துக் கொள்வார்கள். நம்ம இயல்பா நம்ம பார்க்கிறோம். அது மாதிரியான நிலை ஏற்பட்டு இப்ப இருள இருக்கிறான். திடீர்னு ஒரு பெரும் மழை, கடுமையான கனமழை, மிக அதி கனமழை. அதான் அல்லாஹ் இங்க சொல்லி காட்டுறான். கடுமையான ஒரு மழை திடீரென பொழிகிறது என்று சொன்னால் இவனுடைய நிலை என்னவாக இருக்கும்? எங்க போவான்? இங்க போலாமா, அங்க போலாமா, அப்படி போலாமா, இப்படி போலாமா, தப்பிச்சுக்கலாமா, என்ன செய்வான்? பலவிதமாக யோசிப்பான். ஒரு நேரத்தை என்ன செய்வான்னு சொன்னா, யஜ்அலூன அஸாபிஅஹும் ஃபீ ஆதானிஹிம் அந்த இடியோசை தனக்கு எந்த விதமான பாதி பாதிப்பையும் ஏற்படுத்திவிடக் கூடாது என்று சொல்லி தன்னுடைய காது காதுகளிலே செவி புலன்களிலே தன்னுடைய விரல்களை விட்டு நுழைத்து கொண்டு தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்வான் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, எதற்காக வேண்டி? தனக்கு மரணம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி. அதெல்லாம் சொல்லி காட்டுறான். மினஸ்ஸவாஇகி ஹதரல் மௌத், மௌத்தை அஞ்சியவனாக, தனக்கு மரணத்தை அஞ்சியவனாக தன்னுடைய விரல்களை காதுகளுக்குள்ளே நுழைத்துக் கொள்ளுகிறான். அது போன்ற ஒரு நிலைதான் நயவஞ்சகர்களின் நிலையாக இருக்கிறது. சரியான ஏகத்துவத்திலே பிடிமானமாக இருந்து கடைசி வரை ஈமானோடு இருந்து இருந்து இந்த உலகத்தை விட்டு பிரிகிறவருடைய நிலை வேறு, சந்தேகத்திலே இருக்கிறவருடைய நிலை என்பது அவ்வப்பொழுது பயத்திலேயே இருந்து கொண்டே இருப்பார்கள், அச்சத்திலே இருந்து கொண்டே இருப்பார்கள் என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா சொல்லிட்டு வல்லாஹு முஹீத்தும் பில் காஃபிரீன், இப்படிப்பட்ட இந்த இறை மறுப்பாளர்களை அல்லாஹ் அவங்க என்ன சொல்றான், இறை மறுப்புக்கு போறதுனால அவர்களை இறை மறுப்பாளர்கள் என்றே சொல்லுகின்றான். இந்த இறை மறுப்பாளர்களை அல்லாஹ் சூழ்ந்து கொள்ளுகின்றான். அவன் என்ன செய்றான்? அல்லாஹ் சூழ்ந்து கொண்டு பிடித்துக் கொள்ளுகின்றான் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த இருபதாவது வசனத்தில் சொல்லித் தருகிற செய்திகளை நாம் பார்க்கிறோம். ஆக அல்லாஹ் அடுத்த வசனத்தில் சுருக்கமா சொல்லிடுறேன். யகாதுல் பர்கு யஹ்தஃபு அப்சாரஹும், மின்னல் அவர்களின் கண்ணொளியை பறிக்க பார்க்கிறது. அது மட்டுமல்ல, குல்லமா அதாஅலஹும் மஷௌ ஃபீஹி, அந்த மின்னல் மின்னுகிற பொழுது இருட்டுக்குள்ள இருக்கிறான், இப்போ கொஞ்சம் வெளிச்சம் கிடைக்குது, கிடைச்சோன்னே எப்படியாவது போயிடலாம், கொஞ்சம் முன்னேறலாம் என்று சொல்லுகிறான்னு சொன்னா அந்த வெளிச்சத்தை வைத்து முன்னேற பார்க்கிறான். சிறிது தூரத்தை என்ன செய்யறான்னு சொன்னா நடக்க பார்க்கிறான், நடக்கின்றான். அதையெல்லாம் சொல்லிட்டு இதா அகுலம அலைஹிம் காமு, அந்த மின்னல் இப்பொழுது நின்று போகிவிட்டது, இப்பொழுது மீண்டும் இருள் சூழ்ந்து விட்டது என்று சொன்னால் பாதை தெரியாமல் அப்படியே நின்று விடுகின்றான். எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம அப்படியே மலைத்து போய் நின்று விடுகின்றான். வலௌ ஷா அல்லாஹு லஸஹப பிஸம்இஹிம் வ அப்சாரிஹிம், அல்லாஹ் நாடுவான் என்று சொன்னால் அவர்களின் செவிப்புலன்களையும் கண் பார்வையையும் கூட அங்கே கொடுக்கிற அந்த இடியின் காரணத்தினால், மின்னலின் காரணத்தினால் பறிக்கவும் முடியும். அப்படிப்பட்ட ஆற்றல் உடையவனாக இருக்கிறான். நயவஞ்சகர்களே, இந்த உலகத்தில் நீங்கள் தடுமாறிக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லாஹ் நாடுவான் என்று சொன்னால் உங்களை எந்த நிலைக்கும் கொண்டு போவான் என்பதுதான் இந்த வசனத்தினுடைய இன்னல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர், அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் உடையவனாக இருக்கிறான். எனவே இஸ்லாம் என்னும் பேரொளியை காணும் போது அதை ஏற்று சில நாள் முஸ்லிம்களாக வாழ் வாழ்வார்கள். அது அதே போல பின்னர் சந்தேகம் என்ற இருள் அவர்களுக்கு அவர்கள் சந்தேகம் என்ற இருளிலே அவர்கள் சிக்கிக் கொள்ளுகிற பொழுது இறை மறுப்பின் பக்கம் சாய்ந்து விடுகிறார்கள். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள், நயவஞ்சகத்தை பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரெண்டு வசனங்களிலே சொல்லித் தந்து நயவஞ்சகத்தை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். வல்ல ரஹமான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நயவஞ்சக தன்மையிலிருந்து முழுமையாக விடுபட்டு இறை நம்பிக்கையிலே முழுமையாக நம்மை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.